வணக்கம், இது உங்கள் பிஜிஎம் செய்திகள். திருவள்ளூரில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான நாட்டு நலப்பணி திட்டம் ஏழு நாள் சிறப்பு முகாமை மாவட்ட கல்வி அலுவலர் அமுதா மரக்கன்று நட்டு துவங்கி வைத்து மாணவர்களுக்கு அறிவுரை வழங்கினார். திருவள்ளூரில் உள்ள அரசு உதவி பெறும் சிஎஸ்ஐ கவுடி மேல்நிலைப் பள்ளியின் சார்பில் திருவள்ளூர் ஒன்றியத்திற்குட்பட்ட ஈக்காடு கிராமத்தில் இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான நாட்டு நலப்பணி திட்டம் ஏழு நாள் சிறப்பு முகாமானது பள்ளி தாளாளர் மேரி கற்பகம் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் மாவட்ட கல்வி அலுவலர் அமுதா கலந்து கொண்டு மரக்கன்று நடப்பட்டு பள்ளி மாணவர்களுக்கு நாட்டு நலப்பணி திட்டத்தை குறித்து அறிவுரை வழங்கினார். மேலும் இந்த ஏழு நாள் முகாமில் ஈக்காடு கிராமத்தை சுற்றியுள்ள பகுதிகளான பழங்குடியினர் குடியிருப்பு பகுதி, கோவில் வளாகம், கிராம சாலைகள் மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகள், ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி வளாகம், சிஎஸ்ஐ கவுடி மேல்நிலைப்பள்ளி விளையாட்டு திடல் உள்ளிட்ட பகுதிகளில் தூய்மையற்ற இடங்களை கண்டறியப்பட்டு அவைகளை தூய்மைப்படுத்தும் வேளையில் மாணவர்கள் உற்சாகமாக ஈடுபட்டு வருகின்றனர். இந்த செயலின் நிமித்தமாக அப்பகுதி பொதுமக்கள் மாணவர்களை வாழ்த்தி வருகின்றனர். மேலும் இந்த முகாமில் பங்கு பெற்ற இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட மாணவர்களை வழிநடத்தும் விதமாக திட்ட அலுவலர் அண்ணாதுரை, உதவி திட்ட அலுவலர் ரூபன் இமானுவேல் ஆகியோரை நியமிக்கப்பட்டனர். இதில் பள்ளி தலைமையாசிரியர் குளோரி சாந்தகுமாரி, துணை தலைமையாசிரியர் பிரியா வர்த்தினி மற்றும் திருவள்ளூர் ஊராட்சி ஒன்றிய வட்டார வளர்ச்சி அலுவலர் செல்வகுமார் மற்றும் ஆசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர்.